Hi friends, welcome to THARA'S KITCHEN. ஒவ்வொரு வருஷமும் புரட்டாசி மாதம் ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் பெருமாளுக்கு படையல் வச்சு பூஜை செஞ்சு எல்லாருக்குமே கோவிந்தா சாப்பாடு போடுவோம். அதே போல் போன வருஷம் மூணாவது சனிக்கிழமையில் கோவிந்தா சாப்பாடு போட்ட பிறகு மத்தியான நேரத்தில் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருக்கும்போது என்னோடய மச்சான் மனைவிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு 5 பின்னல் சடை போட்டு விட்டாங்க. எல்லாருமே பொதுவாக என்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, இது உன்னுடைய ஒரிஜினல் முடிதானான்னு சொல்லி கேட்பாங்க, இவ்வளோ நீளமாக இருக்கேன்னு சொல்லி. ஆமாங்க, இது என்னுடைய ஒரிஜினல் முடி தான். அதுக்கு காரணம் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற சீசாயில் தாங்க. 100 ml சீசாயில் வந்து வெறும் 170 ரூபா தாங்க. 100 ml சீசாயிலோட 100 ml தேங்காய் எண்ணெயை நம்ம சேர்த்து கலந்து வச்சுக்கிட்டு முடியோட ஸ்கேல்பில் ரெகுலராக அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் சாஃப்டாகவும் சைனியாகவும் வேணும்னா நீங்கள் சீசாயில் யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you so much friends.